ஹே காய்ஸ், இன்றைக்கு எங்களோட சேனலில் நல்ல ஒரு சம்பல் இந்த பாவக்காயை வச்சு பார்க்க போகிறோம். So let's start. என்னுடைய சேனலுக்கு இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. முதல்ல பாவக்காயை சுத்தமாக்கி இந்த மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸாக வெட்டி எடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாவக்காயை பொரிச்செடுக்க வேணும். பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெயில் நாங்கள் நிறைய பாவக்காய் பொரிச்செடுக்கலாம். பொரிக்கிறதுக்கு கண்கரண்டியை விட பாவக்காய் பொரிக்க இந்த மாதிரி ஃபோர்க் யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் பிரட்ட தேவையில்லை, டக்குன்னு பொரிக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்செடுக்க வேணும். அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். முன்னுக்கு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சுட்டு அது ஒரு பாத்திரத்தில் சேருங்க. எந்த பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அதில் சேருங்க. பாதி தக்காளி பழம் விதை எடுத்தது, பாதி வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டினது, ஒரே ஒரு பச்சை மிளகாய். நீங்கள் காரம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு மூணு கூட சேர்க்கலாம். துருவின ஒரு கேரட். இது வந்து பாவக்காய் கசப்பை கொஞ்சம் டாலரேட் பண்ணி தரும் எங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகு இதை சேர்த்துட்டு முதலாம் பால் நல்ல திக்கான கட்டிப்பால் ஒரு ரெண்டு தொடக்கம் மூன்று டேபிள் ஸ்பூன் சேருங்கோ. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் சூப்பரான சலாட் ஒன்று ரெடி. உங்களுக்கு விருப்பம்ண்டா தேசி புளி சேருங்க, நான் சேர்க்கையில். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சோறோட அந்த மாதிரி இருக்கும். வாரத்துக்கு ஒரு தரம் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சி புழு எல்லாமே செத்துரும். ஹெல்தியானதும் கூட. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.